அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அளக்கும் பொழுது நிறைவாக அளந்து கொடுங்கள், நேரான தராசு கொண்டு எடை போடுங்கள், இதுவே சிறந்தது. திருக்குர்ஆன் பனு இஸ்ராயில் 17வது அத்தியாயம் 35வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வியாபாரத்தில் பல வகையான மோசடிகள் நடைபெற்றாலும் அதிக அளவில் மோசடி நடைபெறுவது எடை போடும் பொழுதுதான். அளந்து கொடுப்பதிலும் நிறுத்து கொடுப்பதிலும் பல வகையான மோசடிகள் நடைபெறுகின்றன. அதை எச்சரிக்கும் விதமாகவே இவ்வசனத்தில் அல்லாஹ் மிக தெளிவாக பேசுகின்றான். அல்லாஹுடைய அச்சம் என்ற ஒரு காரணத்தை தவிர இது போன்ற தவறு செய்பவர்கள் தங்களை திருத்திக் கொள்வதற்கு வேறு எந்த வழியும் இல்லை. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.